அப்பா, வீட்டில் எந்த ஸ்நாக்ஸுமே இல்லை அப்பா, அதனால ஸ்நாக்ஸ் செஞ்சு தரீங்களா? கம்பல்சரி எனக்கு செஞ்சு தரணும்.
எனக்கே டயர்டாக இருக்கு. நீ என்னை வந்து ஸ்நாக்ஸ் செய்ய அது செய்யன்னு நான் தொந்தரவு பண்ண அடிச்சு போட வேணா. நீ செய்கிறியா? நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன், ஓகேவா?
என்னது, நான் மைக்ரோ ஓவன்ல செய்யறேனா? ஓகே ஓகே, செய்யலாம். வானல் எடுத்து ஸ்டவ் மேலே வச்சு சூடு பண்ணலாம். எடுத்து இப்போ பானால சூடு பண்ணலாம். இப்போ சூடு ஏறக்கூடாது. இப்போ நம்ம லோ ஃப்ளேம்ல வச்சுக்கலாம். இப்போ கீழ நம்ம 2 ஸ்பூன்ஸ் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சுகர் பவுடரையும் அதுக்கப்புறம் ஏலக்காய் வாசனைக்காக இதில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் இப்போ போட்டுடலாம். நாட்டு சர்க்கரையை 2 ஸ்பூன்ஸ் ஆட் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் 1 கப் அளவுக்கு கேவுரு மாவு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இப்படி நல்லா கிளறிக்கலாம். வச்சாச்சு. இப்போ நம்ம சூட்டில் உருண்டை பிடிக்கலாம். ரெண்டு கையிலையும் இப்படி நல்லா உருண்டை பிடிச்சிடலாம். இப்போ நம்ம உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ நம்ம இந்த பிளேட்டில் வச்சிடலாம்.
அடுத்தது இது.
ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. அவ்வளோதான். இப்போ ஆயில் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதெல்லாம் எடுத்து வச்சிடலாம். ரவுண்ட் ஷேப்பில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இதில் வைக்கணும். இல்லைன்னா வந்து அது சரியாக வேகாது. இப்போ நம்ம எடுத்துகிட்டு போய் மைக்ரோ ஓவனில் வச்சிடலாம். இப்போ நம்ம மைக்ரோ ஓவனை சுவிட்ச் ஆன் பண்ணிடலாம். இப்போ நம்ம டைமரை வந்து 30 மினிட்ஸில் வச்சிடலாம். 30 மினிட்ஸில் வச்சாச்சு. இப்போ ஃபங்க்ஷன் வந்து 4th இமேஜில் நான் வைக்கிறேன். அதுக்கப்புறம் டெம்பரேச்சர் வந்து 170 வைக்கலாம். வச்சாச்சு. இப்போ எல்லாமே ஒரு 1/2 அன் ஹவருக்கு அப்புறம் கழித்து பார்க்கலாம். அது வரைக்கும் இது ஹீட் ஆகட்டும். டைமிங் வந்து ஃபினிஷ்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.